வணக்கம். காலையில் வெறும் வயிற்றில் ஜீரக நீர். ஜீரகம் என்ற பெயரிலேயே ஜீரகத்தை உணர்த்துவதால் அதனை பற்றி புதிதாக சொல்ல வேண்டியதில்லை. நீரில் சில ஜீரகத்தை போட்டு நன்றாக கொதிக்க வைத்து ஆற வையுங்கள். இந்த நீரை தினமும் காலையில் வெறும் வயிற்றில் குடித்தால் பல்வேறு நன்மைகள் உண்டாகும். ஜீரகம் பொதுவாக வயிற்று உப்புசத்தை சரி செய்யும், ஜீரண சக்தியை அதிகரிக்கும், வயிறு சம்பந்த பாதிப்பை குணப்படுத்தும் என்பதை பற்றி நாம் பார்த்திருப்போம். அதுவும் இல்லாமல் இந்த ஜீரக தண்ணியை குடிப்பதால் இன்னும் பல அற்புதமான நன்மைகள் உண்டாகும். அது என்ன என்பதை இப்போது பார்ப்போம். சில தாய்மார்களுக்கு குழந்தை பிறந்த சில வாரங்களிலேயே தாய்ப்பால் சுரப்பது நின்றுவிடும். அவர்கள் தொடர்ச்சியாக இந்த ஜீரக நீரை குடித்து வந்தால் பால் சுரப்பது நீடிக்கும், அதிகமாகும். சர்க்கரை வியாதி உள்ளவர்கள் தினமும் வெறும் வயிற்றில் ஜீரக நீரை குடித்து வந்தால் சர்க்கரையின் அளவு இரத்தத்தின் கட்டுக்குள் இருக்கும். குளிர்காலத்தில் சுவாசப்பாதையில் மற்றும் நுரையீரலில் உண்டாகும் தொற்றை எதிர்த்து போராடும், சுவாசத்தை சீராக்கும், கல்லீரலில் படியும் அதிகப்படியான நச்சை வெளியேற்றும். இதனால் கல்லீரலில் வேலை குறைவதோடு அதன் ஆரோக்கியமும் அதிகமாகும். மாதவிடாயின் போது உண்டாகும் வலி மற்றும் கர்ப்பகாலத்தின் போது உண்டாகும் ஃபால்ஸ் வலியை போக்க ஜீரக நீர் மிகவும் உகந்தது. ஜீரகத்தில் அதிகமாக விட்டமின் இ இருப்பதால் அதிக ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் இருக்கிறது. இது செல் இறப்பை தடுத்து முதுமையை தடுக்கிறது. முக்கியமாய் நரைமுடியை தடுக்கும், நல்ல சருமத்தை தரும், சுருக்கங்களின்றி இளமையாக சருமத்தை தரும். மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.